மீண்டும் ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியும். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் நிறைந்த மாநிலம் ஆயிட்டது. தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் நிரம்பிய மாநிலமாக காட்சியளிக்குது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. அதிகமா கஞ்சா விற்குதுன்னு சொன்னா தமிழ்நாட்டில் அஞ்சா அதிகமா கஞ்சா விற்குது. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி பார்த்திருப்பீங்க பத்திரிகையில, இன்றைக்கு திமுகவை சேர்ந்த Jaffer Sadiq என்ற ஒருவர் திமுகவுடைய அயலக அணி அமைப்பாளர், அதுக்கு ஒரு அணி வச்சுக்கிட்டாங்க, அயலக அணின்னு வச்சு அந்த Jaffer Sadiq வந்து ரெண்டாயிரம் கோடி போதைப் பொருளை கடத்தப்பட்டதாக போதைப் பொருள் தடுப்பு இருக்கின்ற அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கிறாங்க. அவரை கைது செய்வதற்காக இன்றைக்கு அவர் வீட்டை இன்றைக்கு வந்து சீல் வச்சிருக்கிறாங்க. ஆக திமுக கட்சியில் இருக்கின்றவர் தான் இந்த போதைப் பொருள் இருக்கிறார் என்று நான் ஏற்கனவே பல முறை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் தெரிவிச்சுட்டு வந்தேன், சட்டமன்றத்திலும் பேசிட்டு வந்தேன். அது உண்மை என்று இப்பொழுது வெட்டத்து வெட்ட வெளிச்சத்துக்கு ஆகிவிட்டது. ஆக பிடிபட்டது ரெண்டாயிரம் கோடி. பல ஆண்டுகளாக இந்த போதைப் பொருள் விற்பனையிலே ஈடுபட்டுகின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான கோடி இன்றைக்கு இந்த போதைப் பொருள் போதைப் பொருள் மூலமாக இந்த Jaffer Sadiq என்பவர் இன்றைக்கு இந்த போதைப் பொருள் மூலம் பணத்தை ஈட்டிருப்பார் என்று போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கணக்கிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, அதில் இருக்கின்ற திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் இன்றைய தினம் அவர் அலுவலகத்துக்கு இன்றைக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போய் சோதனை செஞ்சிருக்கிறாங்க. மேல அலுவலகம் இருக்குது, கீழே அவர் வந்து கொரியர் கொரியர் சர்வீஸ் சகாரா எக்ஸ்பிரஸ் என்ற கொரியர் நிறுவனத்தை நடத்திட்டு வரார். அந்த கொரியர் நிறுவனத்தில் போய் சோதனை நடத்திட்டு போது ஒரு தொழி தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் அங்க போய் அதெல்லாம் காட்சிப்படுத்த போயிருக்கிறாங்க. உடனடியா திமுக குண்டர்கள் அவரை தூக்கிட்டு போய் மிதி மிதின்னு மிதிச்சு அடிச்சு உதச்சு இன்றைக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்ற அளவுக்கு வெளியில் தூக்கி போடும்போது எல்லா ஊடக நண்பர்களும் அங்கே போய் இன்று இன்றைக்கு காவல் நிலையத்தில் போய் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நான் வரும்போது மூணு மணிக்கு இந்த செய்தி கிடைச்சது. எந்த அளவுக்கு போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கின்ற என்பதை வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாவட்ட செயலாளரே இந்த செயலில் ஈடுபட்டிருக்கார். திமுக கட்சி சேர்ந்த ஒரு மாநில பொறுப்பாளர் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட்டு சொன்னால் தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக உருவாவதற்கு காரணமாக விடியா திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இதை மத்திய அரசு தனி கவனம் செலுத்தி இதில் யாரெல்லாம் ஈடுபட்டார் என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது சிறப்பான ஆட்சி செய்து விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து அதன் மூலமாக ஆண்டுக்கு நூறு லட்சம் மெட்ரிக் டன் மேலாக உணவு தானிய உற்பத்தியை பெருக்கி ஐந்து ஆண்டு காலம் தொடர்ந்து கிறிஸ்துகர்மான் விருதை பெற்ற ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஸ்டாலின் ஆட்சியில எந்த விருது பெற்றிருக்கிறாங்க? ஒரு விருதும் பெறல. அண்ணா திமுக ஆட்சியில உள்ளாட்சி துறையில நூத்தி நாற்பது விருதுகளை பெற்றோம். இங்க அறிவுச்சோகர் இன்றைக்கு டாக்டர் விஜயபாஸ்கர் அவருடைய துறை உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தொடர்ந்து நாலாண்டு காலம் தேசிய விருதை பெற்றோம். அறிவுச்சோகர் உணவுத்துறை அமைச்சர் அவருடைய துறையில தேசிய விருதுகளை பெற்றுக்கிறோம். இப்படி பல்வேறு துறைகள், மின்துறையில பெற்றுக்கிறோம், போக்குவரத்து துறையில, உயர்கல்வித்துறையில, பொதுப்பணித்துறையில, இப்படி பல்வேறு துறையிலே சிறந்த நிர்வாக திறமையுள்ள அரசு என்பதை நிரூபிக்கின்ற விதமாக இந்திய அளவிலே அதிக தேசிய விருது பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு அதிமுக ஆட்சியில. ஆட்சியில பார்க்க முடியுதா? எல்லாமே லஞ்சம் தான், லஞ்சம் இல்லாத துறையே இல்லை. லஞ்சத்துல இந்த தமிழ்நாடு மிதந்து கொண்டிருக்கின்றது. இதை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்கள் கையிலே தான் இருக்கின்றது. இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள், இளைஞர்கள் அவருடைய கையிலே போதைப் பொருள் நடமா போதைப் பொருள் விளையாடி கொண்டிருக்கின்றது. மாணவர்களுக்கும் இளைஞர்களும் இன்றைக்கு சீரழியக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதே அதிமுக ஆட்சியில மாணவர்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் மடிக்கணினி விளையாடி கொண்டிருந்தது. சிறந்த கல்வி கிடைக்க, விஞ்ஞானி கல்வி கிடைக்க, அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க மடிக்கணினி கொடுத்தோம். இன்றைய அரசாங்கம் மாணவர்களையும் இளைஞர்களையும் சீரழிக்கின்ற விதமாக இன்றைக்கு போதைப் பொருள் தடையில்லாமல் கிடைத்து அவர்கள் சீரழிகின்ற காட்சி இன்றைக்கு தமிழகத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற வேதனையோடு இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கால்வாயிலும் தூர்வாரினோம், எல்லா கால்வாயிலும் தூர்வாரினோம். இன்றைக்கு டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற ஜிஏ கனால் அங்கே இரண்டு பக்கமும் காங்கிரீட் கால்வாய் அமைக்கப்பட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட வீணாகாமல் கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் முழுமையான தண்ணீர் கிடைக்க திட்டத்தை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தில் சுமார் பத்தொன்பதாயிரம் கோடிக்கு பல்வேறு பணிகள் அதிமுக ஆட்சியிலே நடைபெற்றது. இந்த ஆட்சியிலே என்ன திட்டத்தை கொண்டு வந்து இந்த இந்த விவசாயிகளுக்கு நன்மை செய்ய என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதோட நடந்தாய் வாழி காவிரி திட்டம் அற்புதமான திட்டம். மேட்டூர்ல தண்ணி திறக்கப்பட்டா கடல்ல கலக்கின்ற வரை தண்ணீர் மாசுபடாமல் இருப்பதற்கு நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டம் பதினாலாயிரம் கோடியில மத்திய அரசு கிட்டே கொடுக்கப்பட்டு மத்திய அரசு ஏற்றுக்கொண்டிருந்தது. ஆனால் விடியா திமுக அரசு அதற்கு முயற்சி எடுக்காத காரணத்தினால இன்றைக்கு மேட்டூர் அணையில் திறக்கப்பட்ட அந்த நீர் காவிரி நதி வழியாக வருகிறது. இரண்டு கரையிலும் இருக்கின்ற அந்த கழிவு நீர்கள் அந்த நதியிலே கலக்கிறது.
நதிநீர் மாசுபடுகிறது. அந்த மாசுபட மாசாவதை தடுப்பதற்காக அம்மாவுடைய அரசு மத்திய அரசுக்கு திட்டத்தை தீட்டி கொடுத்தது. மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. ஆங்காங்கே நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அந்த மாசுபட்ட நீர் ஒரு பேபி கனால் வழியாக அதை கொண்டு வந்து அங்கே ஒரு செம்பு கட்டி அதை சுத்தப்படுத்தி ஆற்றிலே விடுகின்ற பொழுது தண்ணீர் சுத்தமாக வந்து சேரும். அதே காவிரி நதி, காவிரியில் இருந்து வருகின்ற நீர், பவானி சாகரிலிருந்து வருகின்ற நீர், அதே போல அமராவதியிலிருந்து வருகின்ற நீர், நொய்யலிருந்து வருகின்ற நீரெல்லாம் மாசுபடாமல் அந்த நீரையெல்லாம் சுத்தப்படுத்தி நதியிலே விட்டு நதி ஒரு தூய்மையான தண்ணீரை கொடுப்பதற்கு போட்ட திட்டத்தையும் இந்த அரசு கிடப்பிலே போடப்பட்டது. ஆகவே வருகிற வருகின்றிருக்கின்ற அத்தனை விவசாய குடிமக்களும் விவசாய தோழர்களும் பல்வேறு விவசாய அமைப்பைச் சேர்ந்த தலைவர்களும் எண்ணி பார்க்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு விவசாயிகள் நலமோடு வளமோடு சிறப்போடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு இன்றைக்கு விவசாயிகள் இன்றைக்கு வெயிலே மண்புழுவை போட்டால் எப்படி துடிக்குமோ அப்படி விவசாயிகள் துடிக்கின்ற காட்சியை இன்றைக்கு தமிழகத்திலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு அனுப்புகின்ற பொழுது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய கூட்டணி நாடாளுமன்ற வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்திலே உங்களுக்காக குரல் கொடுப்பார்கள், உங்களுடைய பிரச்சனையை எடுத்து வைப்பார்கள். அதை நாங்கள் தீர்த்து வைப்போம். ஏற்கனவே நாங்கள் தீர்த்து வைத்திருக்கின்றோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அப்படி காவிரி நதியில் பிரச்சனை வருகின்ற பொழுது எப்படி போராடி வெற்றி கண்டோமோ அதே போல அவ்வப்போது டெல்டா மாவட்டத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைக்கு உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க எங்களுடைய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யுங்கள், செய்யுங்கள். மீண்டும் ஏதாவது தப்பி தவறி திமுக வந்துவிட்டால் ஆண்டவனால கூட அந்த தமிழகத்தை காப்பாற்ற முடியாது. நான் சாதாரண உங்களில் ஒருவனாக நான் சொல்கிறேன். நான் அதிமுக பொதுச் செயலாளராக இருந்து பேசவில்லை, எதிர்க்கட்சி தலைவராக இருந்து பேசவில்லை, முன்னாள் முதலமைச்சர் என்ற முறையிலே பேசவில்லை. நான் ஒரு விவசாயி என்ற முறையிலே என் மனதிலே பட்ட ஆதங்கத்தை நான் வெளிப்படுத்துகிறேன். இந்த ஆட்சியிலே விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. இங்கே இருக்கிற விவசாய தொழிலாளிக்கு எந்த நன்மையும் கிடைக்கப் போவதில்லை. நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதே போல சிறுபான்மை மக்களை அரண் போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காக்கும். எந்த சூழலிலும் உங்களுக்காக நாங்கள் துணை இருப்போம் என்று சொல்லி.